பெரும் அதிர்ச்சி! இயக்குனர் பாரதிராஜா மகன் manoj மாரடைப்பால் மரணம். சென்னை இயக்குனர் இமயம் பாரதிராஜாவின் மகன் manoj bharathiraja இன்று மாலை காலமானார். அவருக்கு வயது நாற்பத்தெட்டு. மாரடைப்பு காரணமாக உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து அவரது உடல் சேத்துப்பட்டில் உள்ள இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள. தமிழ் சினிமாவில் மிக முக்கிய இயக்குநர்களில் ஒருவர் bharathiraja. ஸ்டுடியோக்களில் சிக்கியிருந்த தமிழ் சினிமாவை அதில் இருந்து கிராமங்களுக்கு அழைத்துச் சென்றவர் bharathiraja. முதல் மரியாதை, கிழக்கே போகும் ரயில், வேதம் புதிது, கருத்தம்மா என இவர் எடுத்த படங்கள். manoj bharathiraja இவரது மகன் manoj bharathiraja. இவர் தமிழ் சினிமாவில் தாஜ் மஹால் படத்தின் மூலம் அறிமுகமானார். இயக்குனர் bharathiraja தனது மகனை இந்த படத்தின் மூலம் அறிமுகப்படுத்தினார். பெரும் எதிர்பார்ப்புடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு இந்த படம் வெளியானது. இருப்பினும்.